அஞ்சு கூட அவங்க பாட்டி வந்துட்டு இருந்தார். எப்போ என் கூட ஹிந்தியில் பேசிட்டு இருந்தார். ஒரு வாட்டி என்னாச்சு, என்னமோ யாரோ சொன்னாங்க அங்கே பேய் இருக்கு அப்படி இப்படி என்னமோ சொன்னாங்க. அஞ்சு இல்லையா, ஏ பேய் வா மாதாவை கூட்டிட்டு போ, மாதான்னு கூப்பிட்டு கூப்பிட்டாங்க மா பாட்டியை, மாதாவை கூட்டிட்டு போ அப்படி சொன்ன அஞ்சு.
பாட்டிய.
அவருக்கு ரொம்ப கோபம் வந்தது. देखो कैसे बोलती, देखो इतना मैं उसका ख्याल रखती, ये ऐसा ऐसे बोलती, देखो என்னடி உங்க அப்பா அம்மா பத்தி இப்படியெல்லாம் பேசுறியா, எவ்வளோ எவ்வளோ பண்றேன் உங்களை உனக்காக நான் அப்படி சொன்னாங்க. அஞ்சு இப்படி இப்படி அழுற மாதிரி மூஞ்சி பண்ணிட்டு, ஏ பேய் நீ வராதே, மாதாவை கூட்டிட்டு போகாதே அப்படி சொன்னாங்க. அந்த கியூட் இது.
கியூட்டு.
அந்த ஃபிலிம்க்கு அப்புறம் நான் அஞ்சுவை பார்த்ததே கிடையாது.
இப்ப வரைக்கும்.
ஆ இப்போ வரைக்கும் பார்த்தது கிடையாது. நான் சென்னைக்கு போனப்போ இல்லை நான் காண்டாக்ட் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணேன், ஃபோன் பண்ணேன், அம்மா கூட பேசினேன். அங்கே அஞ்சு அங்கே போயிருக்கா, அங்கே ஷூட்டிங் போயிருக்கா, நான் மீட்டே பண்ணலை.